வணக்கம். இந்த கடல் பயணத்துல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போட்டுக்குள்ளே அந்த இங்கே இருக்கிற இன்ஜினில் இருக்கக்கூடிய அந்த பெல்ட்டெல்லாம் மாற்றிட்டு நம்ம புதுசாக பெல்ட்டு போட போகிறோம்.
ஏ
அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் முதல் முறை நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளில் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பெல்ட்டெல்லாம் வந்து இருக்கிற எல்லா பெல்ட்டையும் வெளியே எடுக்க போகிறோம். ஏன்னா அந்த ஏற்கனவே இது வந்து ஓடின பெல்ட்டு எல்லாம் வந்து ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஓடிட்டு இருந்த பெல்ட்டு எல்லாமே இதில் இருக்குது. இது எல்லாத்தையுமே வெளியே எடுத்துகிட்டு நம்ம புதுசாக வந்து எல்லா பெல்ட்டையும் இந்த இருக்கிற பெல்ட் எல்லாத்தையும் மாற்ற போகிறோம். அதுக்காக வந்து இப்போ வந்து டயர் கப்ளிங் சொல்லுவோம். அதில் வந்து பக்கம் இந்த பக்கம் ஒரு 6 போல்ட்டு, அந்த பக்கம் ஒரு 6 போல்ட் இருக்கும். அதை கழட்டினா தான் அந்த நடுவில் இருக்கிற அந்த ரப்பர் கையை வச்சுருக்க மாதிரி அந்த ரப்பர் இது இருக்கும் கப்ளிங். அந்த கப்ளிங்கை கழட்டி எடுத்தால் தான் அதில் உள்ளே இருக்கிற பெல்ட் எல்லாத்தையுமே நம்ம வெளியே எடுக்க முடியும். அது இல்லாமல் இது சாதாரண வேலையில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த வேலையில் நம்ம கையை வச்சோம் அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு அரை நாள் ஆகிடும், அவ்வளோ நேரம் ஆகும்.
என்னடா இல்லைன்னு சொல்லு.
ஏன்னா வந்து ஒவ்வொரு பம்புக்குமே பார்த்திங்கன்னா ஒரு 4 போல்டு இருக்கும். அந்த 4 போல்ட்டுமே நம்ம கழட்டி எடுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 6 போல்ட்டு மொத்தம் இதில் ஒரு அந்த பக்கம் ஒரு 6, இந்த பக்கம் ஒரு 6, 12 போல்டு இருக்கும்.
அது அப்படி பார்க்காத, தண்ணியிலே பார்த்துட்டு தண்ணியில் எங்கன்னு சொல்லிட்டு
இதையும் கழட்டி நம்ம எடுக்கணும். எல்லாத்தையும் கழட்டி எடுத்தது இல்லாமல் அந்த பெல்ட்லாம் தட்டிட்டு நம்ம வந்து பெல்ட்டை வந்து மாட்டிட்டு அதை வந்து சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சென்று பார்த்து நம்ம வந்து அதை வைக்கணும். அவ்வளோ வேலை இதில் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். சில நேரம் பெல்ட்டு தொடர்ந்து ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னா
கழட்டிடுச்சா?
கழுவிடுச்சு.
நல்லாவே ஓடிட்டுருக்கும். சில நேரம் வந்து கொஞ்சம் கிராஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கடலில் நம்ம வந்து தொழிலில் இருக்கும்போது திடீர்னு அறுத்துக்கும்.
இல்லை, இவன் இந்தாண்ட இறக்கி விட்றா, அந்த இறக்கி விடுங்க, நிற்க வச்சு ஸ்பானர் பிடிக்க சொல்கிறா. விஜய் சார், கருப்பு தங்க வாப்பாங்க வந்து இந்த பக்கம் இறங்கு ஓடியா.
அதனால தான் இந்த மாதிரி ஏற்கனவே ஓடிட்டு இருந்த பெல்ட்டு இல்லைன்னா கொஞ்சம் டேமேஜாக இருந்தாலும் கூட அந்த பெல்ட்டெல்லாம் நம்ம வந்து அப்படி முழுசாவே வந்து அப்பப்போ தட்டி தட்டி மாற்றிடணும். இல்லை அப்படின்னா சில எப்போ நம்ம வந்து கரெக்டான நேரத்தில் இப்போ வலை இழுத்துருக்கோம் அந்த நேரத்தில் டக்குன்னு அறுந்துக்கும்.
தனியாக எடுத்து கொடுத்தடா. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தியா?
அதுக்காக தான் நம்ம எப்போ வரைக்கும் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த பெல்ட்டெல்லாம் நம்ம மாற்றி விட்டுறது.
அந்த செட்டு இதில் தூரம் போட்டது,
தூரம் போட்டது இதுதான் இந்த இது நீ கொடுத்தது, நீ போட வேண்டிய பெல்ட்டு.
இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த பழைய பெல்ட்லாம் எடுத்துகிட்டு புது பெல்ட் வந்து 3 பம்புக்குமே போட்டாச்சு.
அதான் தூரம் போட்டதுலாம்.
அதாவது 2 தண்ணி பம்பு, ஒரு வந்து ஒன்று ஆயில் பம்பு. ஆயில் பம்பு வந்து இந்த ஸ்டேரிங் இருக்குல்ல, அதுக்காக வரக்கூடியது தான் அந்த ஆயில் பம்பு.
அது நல்லா இருக்கு. கழட்டின பெல்ட் நல்லா இருக்கிற பெல்ட்டை மட்டும் ஏற்று, எல்லாம் எல்லாத்தையும் ஏற்றாத.
இது ரெண்டுமே வந்து தண்ணி வர பம்பு. அந்த ரெண்டில் ஒன்று வந்து இன்ஜினுக்குள்ளே போகும், தண்ணி போகும்.
லேசாக ஓடி இருந்தாலும் அதை தூக்கி போட்டுரு.
அந்த வாட்டர் லைன்லாம் அதில் இருக்குது பாருங்கள், இன்ஜினுக்குள்ளே போயிட்டு அது வெளியே வந்துடும்.
ஓரத்தில் ஏதாச்சும் அடித்து பிசுறு அடிச்சிருந்தாலும் எடுத்துரு பெல்ட்டை.
இன்னொரு லைன் வந்து இன்னொரு பம்பு வந்து எக்ஸ்ட்ரா பம்பு அப்படின்னு சொல்லுவோம். அது எதுக்குன்னா நம்ம போட்டுக்கு அடியில் இருக்கிற தண்ணியை நம்ம வந்து வெளியே நமக்கு வந்து மேலே யூஸ் பண்ணுறதுக்காக நம்ம எடுத்துக்கிடுவோம். அலசரம் இல்லை அந்த கழுவுறோம்ல, அதுக்கெல்லாம் வந்து அந்த தண்ணியை யூஸ் பண்ணிப்போம். அதேமாதிரி போட்டுக்குள்ளே தண்ணி இறங்கிட்டா கூட அது மூலியமாக அந்த தண்ணியை வெளியே எடுக்கிறதுக்காக தான் இன்னொரு பம்பு நம்ம வந்து பயன்படுத்துவோம். இது எல்லாத்துக்குமே பெல்ட்டு போட்டாச்சு. இப்போ வந்து பழைய பெல்ட்லாம் எடுத்துகிட்டு அதில் மாட்டாமல் இருக்கக்கூடிய நல்ல பெல்ட்டை மட்டும் நம்ம ஏற்றிறோம். அது இல்லாமல் புதுசாக நம்ம ஒரு 5-6 பெல்ட்டு கூட நம்ம வாங்கி இதில் வந்து இப்போ ஏற்ற போகிறோம்.
ஒன்று ஒன்றா போடு, அவசரப்படாதயா
ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டயர் கப்ளிங்கை வந்து நம்ம மாட்ட போகிறோம். இந்த பெல்ட்டெல்லாம் வந்து நம்ம மாட்டுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சு.
தம்பி. மேலே கத்தி ஏறுறா, கத்தி இருக்கிற
நம்ம வந்து கழட்டி, ஏன்னா வந்து ஒரு முறை நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து நம்ம அந்த பெல்ட்டு அறுந்தாலோ இல்லைனா அந்த பெல்ட்டு மாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் தான் அந்த
கயிறு குத்திக்கிட்டு இருந்தேன் அங்கே கிடக்கும் பாரு.
ஏ இன்ஜினியர் நான் இப்போ வெட்டான் பாரா, அங்கே கிடக்குடா.
பம்பை நம்ம வந்து கழட்டுவோம். அது வரைக்கும் வந்து நம்ம கழட்ட மாட்டோம். அப்படி ரொம்ப நாள் அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த போல்ட்லாம் ரொம்ப துரு பிடிச்சி போயிடும், கழட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால தான் அவ்வளோ நேரமே வந்து எடுத்துக்குது கழட்டும் போது.
இது மட்டும் தெரியல உனக்கு. தடை வர அப்படியே. ஒரு ரெண்டு முறை போட்டால் போதும். டேய்
மறைய ஏறல.
எல்லாத்தையும் போட்ட போடு.
வார்த்தை காணாம.
தெரியா?
ஒரு ஓரம் கை வெடிச்சிடடா. ஏய் ஏய்
ம்
அப்படி சுற்றி தட்டிடா. இங்கே நல்லா சுற்றி, நல்லா சுற்றி வர, சுற்றி வர, சுற்றுடா. மேலே பக்கம் அடிச்சுட்டு போ. சுற்றி சுற்று, இன்னும் சுற்று சுற்று.
ம்
நூலை போடு, சுற்றி இருக்க போடு. அந்த பவர் டெக்கு இப்போ பிளாஞ்சில் வந்து நம்ம இப்போ வந்து டயர் கப்ளிங் மாட்டிட்டோம். இதுக்கு பிறகு என்ன பண்ணுவோம் அப்படி பார்த்தீங்கன்னா, போல்டு எல்லாத்தையும் ஒரு ரெண்டு ரெண்டு முறை ஏற்றிட்டு அதை வந்து திருக்கு வச்சு இறுக்குவோம். எதனால் திருக்கு வச்சு இறுக்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏன்னா நம்ம டைட் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அந்த கப்ளிங் வந்து ரப்பர் இல்லை, அது ரப்பராக இருக்கிறதுனால என்ன பண்ணுவோம், நம்ம அது நெருங்க நெருங்க வந்து வெளியில் வந்து வெளியில் வலிக்கிட்டு வந்துடாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறதுன்னா, நூல் போட்டு நல்லா திருக்கு வச்சு டைட்டாக பிடிச்சிப்போம்.
முடியோட புடி, முடியோட வச்சுக்க. முடிய சென்டரை புடி.
அப்போ தான் வந்து அந்த கேப் இருக்குல்ல, ரெண்டு ஜாயிண்ட்டு கேப், அந்த கேப் வழியாக என்ன பண்ணணும்னா டயர் கப்ளிங் மேலே பக்கம் வந்துடும். அப்படி வராமல் இருக்கிறதுக்காக திருக்கு வச்சு பிடிச்சிட்டு தான் நம்ம டைட் வைப்போம்.
ஸ்பானர்
அந்தாண்ட இறங்கிக்கடா,
எங்க கீழே.
அந்த பக்கம் இறங்கிட்டு பெல்ட்டுள்ள கையை விட்டு சும்மா பிடிச்சிக்க.
இப்படி இந்த சைடு கையை விட்டு பிடி.
மாறி மாறி வந்தானே அப்புறம் நவுந்து நவுந்தே போயிட்டு.
போயா கச்சரா ஆளில் போய் இறங்கு நண்பன். அவனுக்கு எப்போ இடம் பார்த்தா பெருட்டுள்ள கையை பார்த்தா எங்கே இடையில இருக்கு.
என்னது செத்து போன நாய் பஞ்சாயத்து பாசோட ஊருக்குள்ள வருது? நம்ம அடி வாங்கினதை பாத்துருப்பானா?
ஓஹோ மயில் காட்.
என்னடா சிரிச்சிட்டே வர்ற?
நம்ம ஊரை நினைச்சேன்னே சிரிச்சேன்னே. நம்ம ஊர் ரொம்ப கெட்டு போச்சுனே.
அப்படி நல்லதா பேசி பழகடா அடத்தலையா.
கையில ஸ்பானர் பிடிச்சவன்லாம் மெக்கானிக்னு சொல்றானே.
ரெண்டு சைடு எல்லா போல்ட்டும் ஏற்றிக்க.
ம்
கையை கையில் அந்த நூல் போட்டு திருக்கு வச்சதுனால பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கேப் முன்னாடி தெரிஞ்சிடும். அந்த கேப் கூட இப்போ தெரிய மாட்டேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால தான் வந்து நல்லா நம்ம டைட்டாக நம்ம இறுக்கி பிடிச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா அழுத்தி பிடிச்சிக்கும். அப்புறம் நம்ம டைட் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டு ஏற ஏற வந்து வெளியில் வந்து கவிட்டு வராமல் அது இருக்கும்.
யாருக்கு ஸ்பேனர் இருந்துச்சுன்னா என்ன
அதுக்காக தான்.
டைலாக் சொல்கிறேன்.
நேற்று சொன்ன கருத்து சொன்னேன். நேற்று ஓனர் எல்லாத்தையும் ஓன்ட்ட தான் கொடுத்துட்டாரு, ஏதாச்சும் ஒன்று சரியில்லைனா கழட்டி தூக்கி எறிஞ்சிடணும் நேற்று சொன்னேன்.
கழட்டி தூக்கி.
யார்?
காசு இல்லாத மிஸ் கால்.
நூல் அவுத்து எடுத்துரு,
இந்த டைட்டு
லைட் எல்லாத்தையும் வைக்கணும்டா.
எல்லாமே இருக்குது.
அப்படி சுற்றி லைட் அப்படி வரிசையில் வச்சுட்டே வா.
இந்த மிஸ் காலை பார்த்தேன்.
ஒரு போல் டைட் வச்சோன்னா ஒரு போல் லூஸ் ஆகும். அப்படி கரெக்டாக எல்லாத்தையும் ஒரே மாதிரி வச்சுட்டு 2-3 நாளாக அந்த போட்டுக்கு மேலே அந்த பட்டி பார்க்குற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கு உள்ளே இருக்கிற அந்த சின்ன சின்ன இன்ஜினில் சம்மந்தமாக இருக்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிட்டோம். நாள் கிட்ட வர கிட்ட வர பார்த்தீங்கன்னா வேலை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரமாக வேலை பார்த்து வைக்கிறோமோ அது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆள் வச்சுங்க. அப்புறம் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.